எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. ஒரு தமிழகம் குறித்த ஒரு தலைப்போடு உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. காட்சிகள் மாறுகின்றனவா, திமுகவை எதிர்த்து ஒரு அலை உருவாகி கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி வேகமாக பார்க்க போகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வருகின்ற சட்டமன்ற தேர்தல், அதாவது இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்பொழுது நடந்தாலும் அந்த தேர்தலில் வந்து திமுக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்கும் என்ற நிலையில்தான் இருக்கிறது என்று பரவலாக கருதப்படுகிறது. நாமே கூட பல காணொலிகளில் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். பல முக்கியமான காரணங்கள், மிக மிக முக்கியமான காரணம் வந்து ஒன்று திமுகவுடைய கூட்டணியுடைய பலம். திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், திரேஷ் வைகோவுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்த கட்சிகளெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ஒன்று சதவீத வாக்குகளை அவருடைய வசம் வைத்திருக்கின்றன என்பது எல்லோரும் அறிந்தது தான். இன்னும் சொல்லப்போனால் போன நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அப்பொழுதே கூட ஆட்சிக்கு எதிராக மக்களுடைய ஒரு சிந்தனை போக்கு இருக்கிறது என்று இருந்தும் கூட பாராளுமன்ற தேர்தலில் வந்து எதிர்க்கட்சியோட வாக்குகள்லாம் சிதறிய பிறகு திமுக வந்து நாற்பது தொகுதிகளும், அதாவது பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது தொகுதிகளில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருந்தது. எந்த அளவுக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்து ஒரு பெரிய வெற்றியை பெற்றார்களோ அதே அளவு அதற்கு சமமான ஒரு பலம் வாய்ந்த வெற்றியை வந்து இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதியிலுமே வந்து திமுக பெற்றிருந்தது. அது எல்லோரும் அறிந்தது தான். அதற்கு பல காரணங்கள். ஒன்று வந்து பாஜக எதிர்ப்பு அலை அப்படிங்கிற ஒன்று இருந்தது. மோடிக்கு எதிராக திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக இங்கு கட்டமைத்த பிம்பம். திமுக வந்து தமிழகத்தை வந்து தேசிய கட்சிகள், குறிப்பாக பாஜக வஞ்சிக்கிறது, தமிழுக்கு தமிழ் தமிழர் தமிழருக்கான உரிமை தொகைகள் கொடுக்க கொடுக்கப்படவில்லை, வெள்ள நிவாரணம் ஒழுங்காக கொடுக்கறதில்ல, தமிழகத்துக்கு வந்து சேர வேண்டிய ஜிஎஸ்டி நிதி கொடுப்பு கொடுக்கப்படுவதில்லை, அதே போல் நீட் தேர்வு இங்கே நடத்த வேண்டாம் என்று சொன்னால் அதுக்குமே வந்து ஆளுநர் வந்து மசோதாவில் கையெழுத்து போடல. இப்படி பல விஷயங்களை முன்வைத்து திமுக அந்த தேர்தலை சந்தித்தது. திமுக காங்கிரஸ் கூட்டணி பெரிய அளவிலான ஒரு வெற்றியை பெற்றது. அனைத்து தொகுதிகள், ஒரு தொகுதியிலே கூட எதிர்க்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்க முடியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சமீப காலங்களில் வந்து அவருடைய மிக மோசமான ஒரு தேர்தல் பர்ஃபார்மன்ஸை வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே செய்து வைத்திருந்தார்கள். ஒன்று, அது அது ஒரு தனிக்கதை. அதிமுக வந்து தேய்ந்து கொண்டு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு தனிக்கதை. அதன் பிறகு இந்த க கிட்டத்தட்ட இந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. பல மக்கள் பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. மிகப்பெரிய பிரச்சனையாக கள்ளக்குறிச்சியிலே வந்து அந்த விஷச்சாராயம் அருந்தி பலர் உயிரிழந்த உயிரிழந்தார்கள். அதை வந்து சிபிஐக்கு இப்போ மாற்றி இருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்திலே வந்து தமிழக எதிர்க்கட்சிகள் சார்பிலே தொ வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கை வந்து விசாரித்த நீதிபதி வந்து தமிழக காவல்துறை மீது கிட்டத்தட்ட ஒரு அதிருப்தி வெளியிட்டு அந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று மாற்றியிருக்கிறார். அதுபோல் வந்து பெரிய அளவில் வந்து இங்கே போதைப் பொருட்களுடைய புழக்கம் இருக்கிறது தமிழகத்தில். இதற்கு முன் இல்லாத அளவில் வந்து பெரிய அளவில் வந்து இளைஞர்கள் போதைப் பொருளால் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக இருந்து வருகிறது.
ஆளுங்கட்சிக்கு நெருக்கமான ஒரு நபர் வந்து ஒரு பெரிய ஒரு சர்வதேச போதை வழக்கிலே கைது செய்யப்பட்டார் என்று சொன்னார்கள். அவர் வந்து இப்போது ஜாமீனிலே வெளியே வந்திருக்கிறார். அமலாக்கத்துறை அவருக்கு எதிரான வழக்கை சரியாக சரியாக நடத்தவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கிறது. அது இல்லாமல் பல மட்டத்திலே வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள், சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று குற்றச்சாட்டு, கொலை கொள்ளைகள், இது போன்ற சம்பவங்கள் வந்து சகஜமாக நடக்கின்றன என்று குற்றச்சாட்டு, இவற்றுக்கெல்லாம் வந்து மகுடம் சூட்டியது போல இப்பொழுது வந்து இந்த புயல், மன்னிக்கவும், இந்த சமீபத்தில் வந்து போன பெருமழை, அந்த பெருமழையிலே வந்து குறிப்பாக சாத்தனூர் அணையிலிருந்து முன்னறிவிப்பு சரியாக செய்யாமல் வந்து ஒரு லட்சத்தி வினாடிக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் முப்பத்தாறாயிரம் கன அடி தண்ணீரை விடிய காலையிலே திறந்து விட்டு வட மாவட்டங்கள், குறிப்பாக திருவண்ணாமலையிலே தொடங்கி கடலூர் பாண்டி வரை உள்ள அனைத்து மாவட்டங்களும் வெள்ளக்காடாக மாறியதற்கு வந்து ஒரு பெரிய காரணம் அரசனுடைய மெத்தன போக்கு என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே வந்து இப்போது தேர்தல் நடந்தால் அல்லது விரைவிலே தேர்தல் நடந்தால் இந்த மக்களுடைய கோபம் திமுகவுக்கு எதிராக திரும்பக்கூடுமா என்று பலரும் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட வந்து அது ஒரு நியாயமான சிந்தனை போக்கு என்று கூட கூட எடுத்துக்கொள்ளலாம். இதுகாரம் வரை வந்து இந்த இங்கிலீஷில் வந்து இன்வின்சிபிள்னு சொல்லுவாங்க, அதாவது எதிரிகள், திமுக முதல்வர் ஸ்டாலினுடைய பாஷையிலே சொல்லணும்னா கூட கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை நமக்கு நமக்கு எதிரிகள் இல்லை, இங்கே யாருமே கிடையாது அப்படிங்கிற ஒரு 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 மனோநிலை வந்து திமுக காரரிடம், திமுக ஆட்சியாளரிடம் இருக்கிறது அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி கடந்த சில நாட்களாக தமிழகத்திலே நடக்க நடக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து மக்களுடைய கோபம் மெல்ல மெல்ல அதிகமாகி கொண்டு இருக்கிறது என்பதை காட்டிக் கொடுப்பதாக பல கள ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக குறிப்பாக வந்து சமீப நாட்களில் கடந்த மூன்று இரண்டு மூன்று நாட்களில் வந்து களத்திலே வந்து திமுக அமைச்சர்கள், மிக மிக மூத்த அமைச்சர்கள் சந்தித்த ஒரு மக்களை சந்திக்க சென்ற பொழுது மக்கள் அவர்கள் மீது தெரிவித்த கோபம், உதாரணத்துக்கு வந்து பொன்முடி அவருடைய சொந்த ஊரிலேயே வந்து மக்கள் அவரை கோபத்திலே வந்து அவர் மீது சேறு அடித்திருக்கிறார்கள். அதன் பிறகு அவர் வந்து அங்கிருந்து வேகமாக அங்கிருந்து காரில் ஏறி அவர் போக வேண்டிய சூழ்நிலை வந்தது ஒன்று. இன்னொன்று வந்து அவருடைய அவருடைய தொகுதி அல்லது அவருடைய சொந்த ஊர் என்று சொல்லக்கூடிய திருக்கோயில் திருக்கோவிலூரிலேயே கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பதாகைகள்லாம் வந்து அகற்றப்பட்டதாக இன்றைக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒன்று. அது தருமபுரி மாவட்டத்திலே தருமபுரி கிருஷ்ணகிரி ப பகுதிகளில் வந்து வெள்ள பாதிப்புகளை பார்க்க போ செல்லவென்று செல்லவிருந்த துணை முதல்வர் udhayanidhi Stalin வந்து தன்னுடைய பயணத்தை ரத்து ரத்து செய்து விட்டார் என்றும் தகவல்கள் வந்தன. அதற்கு காரணம் அஃபிஷியலாக என்ன ஒரு காரணம் சொல்லப்படவில்லை என்று சொன்னாலும் கூட உண்மையிலேயே வந்து எங்கே மக்கள் கோபம் துணை முதல்வர் மீதும் திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதோ என்பதை கருதி அந்த இன்டெலிஜென்ஸ் இன்புட்ஸினுடைய அடிப்படையிலே வந்து அந்த பயணத்தை வந்து துணை முதல்வர் மேற்கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கிறது. அந்த தகவல் ஆதாரப்பூர்வமான அஃபிஷியல் தகவலாக என்று தெரியவில்லைன்னு சொன்னாலும் அந்த தகவல் நம்பத்தகுந்த தகவல் தகவலாகத்தான் இருக்கிறது என்று. இன்றைக்கு வந்து சென்னையுடைய புறநகர் பகுதி பல்லாவரத்திலே வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே வந்து குடிநீரிலே வந்து கழிவு நீர் கலந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பேர் வந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிலர் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அதில் மூன்று பேர் இதுவரை மரணம் அடைந்திருக்கிறனர் என்ற ஒரு சோகமான செய்தி வந்திருக்கிறது. இது குறித்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து அந்த துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் தாமோ அன்பரசன் நடத்தினார். அந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட பல கடினமான கேள்விகள் அமைச்சரை நோக்கி கே கேட்கப்பட்டன. அமைச்சர் மிகவும் கோபமடைந்ததாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் அங்குள்ள அந்த பத்திரிகையாளர்களை பத்திரிகையாளர்களை கூட வந்து குற்றம் சாட்டி பேசும் அளவுக்கு மக்களை பழித்து பேசுவதால் அந்த பகுதி மக்களையே வந்து அமைச்சர் வந்து குற்றம் சாட்டி பழித்து பேசியதாக தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. இதுவும் உறுதியாக அந்த பகுதி மக்களை கோபப்படுத்தும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை அப்படிங்கிறது பலரும் சொல்லக்கூடிய தகவல். இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ஒன்றின் ஒன்றாக ஒன்றின் ஒன்றாக ஆட்சிக்கு எதிரான அந்த மக்களுடைய சிந்தனை போக்கு அதிகம் அதிகரித்து வந்தால் என்ன செய்தாலும் இருபது இருபத்தி ஆறில் வந்து மீண்டும் ஆட்சிக்கு திமுக வருவது கடினம் என்ற நிலை வருவாகமா உருவாக வாய்ப்பு இருக்கிறதா என்பதை எல்லோரும் சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இந்த சூழ்நிலையை கூட திமுக வந்து தன்னுடைய துருப்புச்சீட்டாக ஒரு ஒரு சில விஷயங்களை வைத்திருக்கிறது. ஒன்று, இப்பொழுது வந்து அவங்க வந்து செலக்டிவாக ஒரு சிலருக்கு அல்லது குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையிலே மட்டும் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மகளிர் உரிமை தொகை திட்டம், அது வந்து கிட்டத்தட்ட தேர்தலுக்கு முன்னால் அது ஒரு பிரம்மாஸ்திராக பிரம்மாஸ்திரமாக வந்து அனைத்து குடும்பத் தலைவர்கள், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பத் தலைவர்களுக்கும் வந்து அந்த திட்டத்தை விரிவுபடுத்த ஒரு திட்டம் இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு திமுக கருதுகிறது. அனைத்து மகளிருக்கும் வந்து ம உதவித்தொகை உரிமைத்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டு அதுவே வந்து மக்களுடைய கோபத்தை எல்லாம் வந்து பெரிய அளவிலே கட்டுப்படுத்தும். மக்கள் திமுக ஆட்சிக்கு அப்போது மக்கள் வாக்களிப்பார்கள். திமுக மீண்டும் பெரிய அளவிலே வெற்றி பெற்று இன்னும் சொல்லப்போனால் இரண்டு இருபது இருபத்தி ஒன்று தேர்தலை விட அதிக தொகுதிகளில் வந்து திமுக வெற்றி பெற்று வர வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எதிர்கட்சிகள்லாம் வந்து சிதறி இருக்கின்றன. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையோடு இல்லை. தி பாஜக வந்து தனியாக போட்டியிடப் போகிறது. பாஜக கூட்டணிக்கும் பெரிதாக வாக்குகள் கிடைக்க வாய்ப்பில்லை. அப்போது காங்கிரஸ் திமுக கூட்டணி அந்த இப்பொழுது ஆளுகின்ற கூட்டணிக்கு வந்து கிடைக்கின்ற அந்த நாற்பது சதவீத வாக்குகள் பெரிய அளவில் சிதறி செல்வதற்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை விஜய் அவர்கள் உடைய தமிழக வெற்றி கட்சி வந்து ஓட்டுக்களை உடைத்தாலும் கூட திமுகவிலிருந்து அதிகபட்சமாக ஒரு ஒன்று அல்லது இரண்டு சதவீத வாக்குகளை தான் அவர் பிரித்தெடுக்க முடியும். அதற்கு மேல் வந்து பிரித்தெடுக்க முடியாது என்று சொன்னாலும் கூட அப்போ கூட திமுக அந்த முன்னணி வந்து எப்படியும் முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள், இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை வாங்குறாங்க. விஜய் உடைச்சாலும் கூட முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்றுவிட்டால் அப்பொழுதும் கூட அதிமுக வெகு தூரத்தில் இருக்குது. அதிமுக வந்து அவங்க அவங்க கட்சியினுடைய அந்த கட்சி தேய்வதற்கு முன்னாலேயே வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு சதவீதத்தான் இருக்கிறார்கள். அப்பொழுது பார்த்தாலும் கூட உறுதியாக திமுக கூட்டணி மீண்டும் பெரிய அளவில் ஆட்சிக்கு வருவதை தடுத்து நிறுத்த முடியாது. ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஆல்டர்னேட் எதுவும் கிடையாது, எதிர்க்கட்சிகள் சிதறி இருக்கின்றன. இன்னொன்று வந்து தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன் ஒரு பிரம்மாஸ்திரமாக இந்த அனைத்து மகளிருக்கும் சுய சுய அந்த உரிமை தொகையை கொடுத்துவிட்டு அதற்கு பின் உடனடியாக தேர்தலை அறிவித்தால், அதாவது தேர்தல் நடக்கவிருக்கும் நேரத்திற்கு முன்னரேயே முன்னரேயே தேர்தலை அறிவித்து வெற்றியை பெறலாம் என்று திமுக கருதுவதாக தகவல் தருகின்றன. அப்படி இருந்தால் அந்த சூழ்நிலையிலே இவ்வளவு எதிர்ப்பையும் மீறி திமுக வெற்றி பெறுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன பேசப்படுகிறது என்று சொன்னால், இப்பொழுது வந்து தமிழக முதலமைச்சராக திரு m k Stalin அவர்கள் இருந்து வருகிறார். அவர் வயது மூப்பு ஆகிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுதே வந்து அதனால் தான் udhayanidhi Stalin அவர்களை துணை முதல்வராக நியமித்தார்கள். துணை முதல்வராக கிட்டத்தட்ட ஒரு டிஃபேக்டோ முதல்வர், அதாவது ப்ராக்டிக்கல் பர்பஸஸ்க்கு வந்து முதல்வராக udhayanidhi Stalin தான் அதிகாரத்தை முழுவதுமாக கையில் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்பவர்கள் பலரும் உண்டு. இந்த நிலையில் நீடித்தால் இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு முதல்வராக udhayanidhi Stalin தான் பதவியேற்றுக் கொள்வார் அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்துமே கூட திமுகவில் நிலவுகிறது. முதல்வர் ஸ்டாலின் வந்து கட்சி தலைமையை ஏற்றுக்கொண்டு ஆட்சியினுடைய தலைமையை வந்து udhayanidhi ஸ்டாலினுக்கு கொடுத்துவிட்டு இப்பொழுது இருக்கும் மூத்த அமைச்சர்களின்றி பல புதிய முகங்கள், ப பல இளைஞர்களை மந்திரிகள் மந்திரி மந்திரிகளாக்கி ஒரு வலிமையான ஆட்சியை வந்து udhayanidhi Stalin கொடுப்பார் என்று பிரசாரம் செய்யப்படும் என்றும், அதற்கு கூட்டணி, அது எல்லா கூட்டணி கட்சிகளுமே அது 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 கிட்டத்தட்ட ஒத்து போயிட்டாங்க. ஏன்னா கூட்டணி கட்சிகளிலே பலருமே கூட udhayanidhi ஸ்டாலினுடைய புகழை பாடிக்கொண்டு இருக்கிறார்கள். udhayanidhi Stalin ப உடைய ப்ரொமோஷனுக்கு வந்து யாரும் எந்த விதமான ஒரு எதிர்கருத்தும் தெரிவிக்கவில்லை என்பது முக்கியமான ஒன்று. ஆக இதையெல்லாம் வைத்து இந்த udhayanidhi Stalin வந்து ஒரு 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 ஃப்ரெஷ் ஃபேஸ், அதாவது ஒரு மாற்றம், ஆட்சியிலேயே மாற்றம் வருகிறது அப்படிங்கிறதை காட்டுவதற்காக udhayanidhi ஸ்டாலினை முதல்வராக ப்ரொஜெக்ட் பண்ணாக்க, அதோடு சேர்ந்து ஏற்கனவே திமுக திட்டமிட்டு இருக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை அனைவருக்கும் கொடுப்பது, இன்னும் பல இலவசங்களை கூட கொண்டு வரலாம் என்று திட்டம் பேசப்படுகின்றன. இன்றைக்கு வந்து பல வடமாநிலங்களிலே கூட இந்த இலவசங்கள் பெரிய அளவில் தேர்தலுக்கு தேர்தலிலே வெற்றியை தருகின்றன அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்த ஒன்று. மத்திய பிரதேசத்திலே பாஜகவும் அந்த தந்திரத்தை பயன்படுத்துது. மகாராஷ்டிராவில் கூட இப்போ பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணம் வந்து இலவசங்களும் ஒன்று. இலவசங்கள் இலவசங்கள் மகளிருக்கான தொகை அதிகப்படுத்துவது, மகளிருக்கான திட்டங்கள், மகளிருக்கான வேலைவாய்ப்பு திட்டங்கள், மகளிருக்கு வந்து வாகனம், ஸ்கூட்டி போன்ற வாகனங்களை கொடுப்பது, அது வந்து இங்கே ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே செய்துவிட்டாலும் கூட இது போன்ற பல புதிய இலவசங்களை பெரிய அளவிலே அந்த லார்ஜ் ஸ்கேலில் வந்து இலவச திட்டங்களை அறிவித்து விட்டால் அப்பொழுது இந்த மக்களுடைய கோபம் குறைந்துவிட்டு அல்லது மக்கள் மக்களுடைய கோபம் மழுங்கடிக்கப்பட்டு விட்டு திமுக மீண்டும் வெற்றி ஆட்சிக்கு வருவதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்கிறது என்று பரவலாக கருதப்படுகிறது. உள்ளூர் திமுகவினரும் அதே கருதுகிறார்கள். ஆனால் என்ன கணக்குகள் இருந்தாலும் இப்பொழுது கடந்த சில நாட்களாக நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்கள், கடந்த சில வாரங்களாக தமிழகத்திலே வந்து உண்டாகியிருக்கும் அந்த அண்டர் கரண்ட் உறுதியாக திமுகவுக்கு பிரச்சனையாக மாறும் என்று சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா வந்து அது தென் மாவட்டங்கள் அல்ல மேற்கு மாவட்டங்கள் உள்ள மக்கள் கூட சாதாரணமாக ஒரு விஷயங்களை மறந்துவிட்டு வாக்களிப்பார்கள் தேர்தல் வரும் பொழுது. ஆனால் குறிப்பாக இந்த வட தமிழகத்திலே உள்ள மாவட்ட மக்கள் வந்து துன்பங்கள் நேர்பட்ட பொழுது அந்த துன்பங்களுக்கு காரணமானவர்கள் வந்து காண காரணமானவர்கள் யாருன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்களை வந்து மறந்து மன்னிப்பதுங்கிறது ரொம்ப கடினம். அதனாலே வட தமிழகத்திலே வந்து உறுதியாக வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிறது பலருடைய கருத்தாக இருக்கிறது. அதே சமயத்திலே வந்து இதுவரை மிக மிக அமைதியாக அரசியல் செய்து வந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் edappadi palanisami வந்து மீண்டுமே வந்து அக்ரஸிவாக அரசியல் செய்ய தொடங்கியிருக்கிறார். இப்பொழுது வெள்ளம் பாதித்த பகுகளுக்கு பகுதிகளுக்கெல்லாம் ஆட்சி செய்பவர்களுக்கு முன்னாலே கூட அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisami அதிமுக சென்று இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அன்புமணி ராமதாசும் அதை செய்து கொண்டிருக்கிறார். அயல்நாட்டு பயணத்தை முடித்துவிட்டு வந்த பாஜக தமிழக தலைவர் annamalai யும் கூட பெரிய அளவிலே வந்து களத்தில் இறங்கி பாஜக வந்து நிவாரண பணிகளில் ஈடுபடுவது, பாஜக காரர்கள் வந்து நிவாரண உதவி செய்வது, இப்படி எல்லோரும் பம்பரமாக சுற்றி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையிலே வந்து உறுதியாக திமுகவுக்கு வந்து இது வந்து ஒரு ஸ்மூத் செயிலிங், ஒரு எளிதான வெற்றி இனி கிடைப்பது மிக கடினம் என்று சொல்பவர்கள் பல பலரும் இருக்கிறார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு சொல்லுங்கள். இது மாதிரி பெரிய அளவிலான மக்களுடைய கோபம் திமுகவுக்கு எதிராக திரும்ப வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை இப்போது இருக்கும் அந்த சூழ்நிலையிலே எதிர்க்கட்சிகள்லாம் வந்து வலிமை இல்லாமல் இருக்கின்றன, எவ்வளவு மக்கள் கோபமடைந்தாலும் பெரிய அளவில் வந்து திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கிறது வா வாக்களிப்பது நடப்பது கடினம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். இது இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஃபேக்டர், தேர்தலிலே தேர்தல் சமயத்தில் வந்து அனைத்து கட்சிகளும் பணம் கொடுத்து வாக்கு கேட்பது, அதிலுமே வந்து திமுகவுடைய கை ஓங்குமா என்று தெரியவில்லை. இன்னொன்று முக்கியமான விஷயம், மேற்கு தமிழகத்திலே வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்ந்து அமைச்சர் பதவியிலே நீடித்தால், ஏன்னா அவர் உச்சநீதிமன்ற உச்சநீதிமன்றத்திலே வந்து அவர் மந்திர மந்திரி பதவி மந்திரி பதவியிலே நீடிக்கக்கூடாது என்ற ஒரு வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த வழக்கினுடைய அடுத்த விசாரணை வந்து டிசம்பர் பதிமூன்று அன்று நடக்க இருக்கிறது. ஒருவேளை அதிலே வந்து மந்திரி பதவியை அவர் இழக்க நேரிடலாம் என்று நேரிடலாம் என்றும் சொல்லுகிறார்கள். ஒருவேளை அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் அவர் வந்து மந்திரியாக நீடித்தால் கிட்டத்தட்ட அறுபது எழுபது தொகுதிகளிலே வந்து திமுக வெற்றி பெறுவதை அவர் பார்த்து கொள்வார் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். அவருடைய எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட், தேர்தலை அவர் கையாளுவது எப்படி என்று எல்லோரும் அறிந்ததுதான். அந்த துருப்புச்சீட்டும் திமுகவுக்கு பெரிய அளவிலே வெற்றியை மீண்டும் தேடித்தருமா, இல்லை இவற்றையெல்லாம் தாண்டி மக்களுடைய கோபம் திமுகவை தோல்வியடை செய்யுமாங்கிறதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். திமுக சமீப நாட்களில் வந்து தன்னுடைய அந்த வலிமையை இழந்து வருகிறதா, மக்களுடைய கோபத்துக்கு ஆளாக ஆளாகிறதா, இல்லை இந்த மக்கள் கோபமெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போய் மீண்டும் திமுக வெற்றி பெறுமா அப்படிங்கிறதை நீங்கள் பதிவிடலாம் உங்கள் கருத்தை. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான தகவலோடு நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.